இந்தியாவின் சிறந்த நடிகர்களில் ஒருவர் என்ற பெயரை பெற்றிருக்கிறார் தனுஷ். அவர் கடைசியாக குபேரா திரைப்படத்தில் நடித்திருந்தார். சேகர் கம்முலா இயக்கத்தில் அவருடன் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, பாக்யராஜ் உள்ளிட்டோர் நடித்திருந்தார்கள். முதன்முறையாக சேகருடன் தனுஷ் இணைந்திருந்ததால் அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பலருக்கும் பன்மடங்கு இருந்தது. அந்த எதிர்பார்ப்போடு தமிழ், தெலுங்கில் படம் பார்க்க சென்றார்கள் ரசிகர்கள். படக்குழு எதிர்பார்க்காத வகையில் தமிழ்நாட்டில் இப்படம் சுமாரான வரவேற்பையே பெற்றது. ஆனால் தெலுங்கிலோ சக்கை போடு போட்டது. தமிழ்நாட்டில் படம் பெரிய வெற்றி பெறாதது தனக்கு வருத்தத்தை கொடுத்ததாக இயக்குனர் சேகர் கம்முலாவும் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குபேரா படத்தை முடித்த தனுஷ் அடுத்ததாக ஆனந்த் எல்ராய் இயக்கத்தில் தெரே இஷ்க் மேன் படத்திலும் நடித்து முடித்து விட்டார். இதில் அவருக்கு ஜோடியாக கிருத்தி சனோன் நடித்திருக்கிறார். படத்தின் ஷூட்டிங் சமீபத்தில் தான் முடிந்தது. அதனையொட்டி படக்குழு சில நாட்களுக்கு முன்பு பார்ட்டி ஒன்றை ஏற்பாடு செய்தது. அதில் தனுஷ், மிருணால் தாக்கூர் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட புகைப்படங்கள் ட்ரெண்டாகவும் செய்தன. இதற்கிடையே ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ஆகிய படங்களை இயக்கிய தனுஷ் இட்லி கடை படத்தையும் இயக்கினார். இதில் அவருக்கு ஜோடியாக நித்யா மேனன் நடித்திருக்கிறார். அருண் விஜய் முக்கியமான ரோலை ஏற்றிருக்கிறார். முதலில் இப்படத்தை ஏப்ரல் மாதம் ரிலீஸ் செய்வதாக இருந்தார்கள். ஆனால் அந்த மாதம் அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படம் வந்ததன் காரணமாக ரிலீஸ் தள்ளி போனது. படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருக்கிறார். இந்நிலையில் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா குறித்த தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை இன்னும் சில மாதங்களில் பிரம்மாண்டமாக நடத்தவும் படத்தை அக்டோபர் மாதம் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. அநேகமாக சிவகார்த்திகேயன் மதராசியும் இந்த படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.